ஒரு தலைவனுக்கு ஒரு பெரிய சமுதாயம் அடங்க வேண்டும். அவன் என்ன சொன்னாலும் அதை கேட்கணும். அந்த தலைவனும் அப்படிப்பட்ட அப்பழுக்கு இல்லாத தலைவனாக இருக்க வேண்டும். இது ரெண்டு இருந்தாதான் சமுதாயம் சீர்படும். அப்படிப்பட்ட தலைவர்கள் உங்களிடமிருந்து உருவாக வேண்டும். அல்லது அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் உங்களால தலைவராக முடியலன்னா அப்படிப்பட்ட தொண்டனாவாகவாது நீங்கள் இருக்க வேண்டும். அடங்கணும், ஒருத்தர் சொன்னதை கேட்கணும். ஆளாளுக்கு அறிஞரா மாறணும்னா இந்த சமுதாயத்துல எதுவுமே நடக்காது. ஒரு விஷயத்த சொல்றேன். எம்ஜிஆர் ஷூட்டிங்காக சத்யா ஸ்டுடியோக்குள்ள போறார். போகும்போது ஒரு நாலஞ்சு நாளா கவனிக்கிறாரு, ஒருத்தன் கையில ஒரு சின்ன பேப்பரை வச்சுக்கிட்டு ஒரு கவரை வச்சுக்கிட்டு நின்னுட்டே இருக்கான். காரை நிறுத்துப்பான்னு சொல்லி, என்னப்பா அவர் யார் டெய்லி நின்னுட்டே இருக்காரு, அவர் என்னன்னு கூப்பிடணும்னு. இல்ல அவங்க காவலர்கள் தடுக்கிறாங்க, இல்ல பரவாயில்ல கூப்பிடுங்க என்னன்னு கேட்பான். ஓடி வந்தான். அப்படியே கண்ணாடி இறக்குனாரு. தலைவா தலைவா வணக்கம் தலைவா, உன்னை பார்த்துட்டேன் தலைவா. சொல்லுப்பா என்ன விஷயம்? தலைவா அடுத்த மாசம் பதினாலாம் தேதி எனக்கு கல்யாணம், உன் தலைமையில தான் நடத்தணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், பத்திரிகை கூட அடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர்கிட்ட அவன் காட்டுறான். இவர் வாங்கி பார்த்தாரு, பதினாலாம் தேதியா எப்படின்னு தெரியலையேப்பா, ஷூட்டிங் இருக்குமா? ஐயா நீங்க வந்தா மட்டும்தான் நான் தாலி கட்டுவேன், இல்லாட்டி நான் தாலியை கட்ட மாட்டேன், உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன்றான் அந்த தொண்டை. உடனே இவர் சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட கொடுத்து எனக்கு ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டாரு. காரு உள்ள போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன் வரவே இல்லை. நாட்கள் உருண்டோடுகிறது. ஒரு நாள் அந்த நாளும் வருகிறது. அது தெரியாது இவருக்கு, யாரும் இவருக்கு ஞாபகப்படுத்தவில்லை. இப்ப சீனை கட் பண்றேன், இப்ப அங்க காட்டுறேன். எங்க அந்த கல்யாணம் நடக்க வீட்டுல அவன் தாலி கட்டாம உட்கார்ந்துருக்கான். என்னன்னு கேட்டா, அப்ப தலைவர் வரேன்ட்டாரு, எனக்கு வாக்கு கொடுத்துட்டாரு, சொன்ன வாக்கை காப்பாத்துறவன் தான் தலைவன், அவன் தான் என் தலைவன், கண்டிப்பா வருவான், என் கல்யாணத்துக்கு வருவான் அவன் உட்கார்ந்துருக்கான். இங்க முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு. இங்க தற்செயலா மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் பாக்குறாரு, அந்த மேக்கப் பாக்ஸ்ல இருந்து ஏதோ ஒரு அட்டை மாதிரி துருத்திக்கிட்டு இருக்குது. இது என்னதுன்னு எடுத்துக்காருன்னு மேக்கப் மேன், அது ஏதோ ஒரு பத்திரிக்கை மாதிரி இருக்கு. என்னையா பத்திரிக்கை? அதான் அன்னைக்கு கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்தான்ல, அதே என்கிட்ட சொல்லல. என்ன தலைவரே, போரூருக்கு அங்கிட்ட என்கிட்ட ஒரு கிராமத்துல, மெட்ராஸ்ல இருந்து போரூர், அப்போ கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமம். அது ஏதோ கிராமத்துல அவன் கல்யாணத்தை வச்சிருக்கான், அதுக்கெல்லாம் எப்படி இப்போ? யோ அறிவு இருக்காயா, அன்னைக்கு நம்ம சொன்னோம்ல வர்றேன்னு, எட்ரா வண்டியங்கிறார். யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வண்டி போகுது, பலத்த மழை, சினிமா கிளைமாக்ஸ் மாதிரியே மழை தானே கிளைமாக்ஸ், சரியான மழை. மழையோட கார் பயணம் செல்கிறது. அங்க கல்யாணம் நடக்கல, ஊர்க்காரெல்லாம் திட்டுறான் மாப்பிள்ளைய, உனக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சாடா, வரமாட்டாரா, தாலியை கட்டுறா, முகூர்த்தம் போறான். முகூர்த்தம் போயிடுச்சு. அந்த பொண்ணு இறங்கி ஓடிடலாமா மணமேடையை விட்டுன்னு அது யோசிச்சுட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில போரூர் வரைக்கும் கார் போயிடுச்சு, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. டிரைவர் வண்டியை நிறுத்திட்டார்.
டிரைவர் வண்டியை நிறுத்துற உடனே ஏன் நிறுத்துறேன்னு கேட்டாரு. ஐயா, இதுக்கு மேல டயர் சிக்கிக்கும் போகாது, சகதியா இருக்கு. அப்ப நான் எங்க போகணும்? இதோ இந்த வயலெல்லாம் தாண்டி உள்ள தெரியுது பாத்தீங்களா குடிசை, அங்கதான் அந்த வீடு இருக்குன்னு நினைக்கிறேன், அட்ரஸ் அதாங்க. வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு சகதியில இறங்கி நடக்கிறான் தலைவன். இறங்கி நடந்து தெருவுக்குள்ள நுழையிறான். எம்ஜிஆர் வராருன்னு தெரிஞ்ச உடனே கிராமமே கே வான்னு வந்து நிக்குது கூட்டம். போறான் அந்த குடிசைக்குள்ள போய், அப்பெல்லாம் வீடுகள்ல தான் கல்யாணம் நடக்கும், மண்டபம்லாம் கிடையாது. போய் பார்த்தாக்க அவன் பாக்குறான் சும்மா எப்படி இருப்பா எம்ஜிஆர் கலர், அப்படி வந்து நிக்கிறாரு, ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து நிக்கிறாரு. அப்படியே ஓடி வந்து காலில் விழுறான். முகூர்த்த நேரம்லாம் கடந்து பல மணி நேரம் ஆச்சு. தலைவா நீ வருவேன்னு தெரியும், அதான் நான் வெயிட் பண்ணேங்கிறான். ஏன் அப்பா சொல்லக்கூடாதப்ப, ஒரு நாள் ஞாபகப்படுத்தக்கூடாதா? இல்லையே, நீங்க சொல்லிட்டீங்களே நான் வரேன்னு, அதுக்கப்புறம் இனிமே இங்க வந்து நிக்காதேன்னு சொல்லிட்டீங்களே, அதனாலதான் நான் வரலங்கிறான். அப்படி மெய் மறந்து மெய் விதிர் விதிர்த்து கண்கள் குளமாகி கையிலிருந்து கொண்டு வந்த பணக்கட்டை அவர்கள் கையில் கொடுத்து அவர்களுக்கு தாலிச்சரடை எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். முகூர்த்தம் போயிடுச்சே, முகூர்த்தம் போயிடுச்சேன்னு சொல்றாரு. நீ என்னைக்கு என் காலடி எடுத்து வச்சு எனக்கு தாலி எடுத்து கொடுத்தியோ அதுதான் எனக்கு நல்ல நேரம்னு சொல்றான் அந்த மாப்பிள்ள. அப்படி அவன் வாழ்க்கையை ஆரம்பிச்சான். இதுதான் ஒரு தலைவனின் பண்பாடு. இது தலைவன் என்றால் இப்படி இருக்க வேண்டும், தலைவனுக்கு தொண்டன் என்பவன் அப்படி இருக்க வேண்டும்.